Kalakathin வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம நாட்டில் நாட்டில் இல்லை உலகத்திலே ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னென்னா திருப்பதி லட்டு. எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாளாக திருப்பதி லட்டுவை பற்றி பிரச்சனையோ பிரச்சனை. அதை ஆதரித்து அதை எதிர்த்து நிறைய பேர் சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. திருப்பதி லட்டுவில் மாட்டுக்கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு, மீன் எண்ணெய், இன்னும் பல தாவர எண்ணெய்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்று ஆந்திர மாநிலத்தின் முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு அறிக்கையை எந்த விதமான கூச்சலும் கூச்சமும் இல்லாமல் சொல்லியிருக்கின்றார். இப்போது அந்த பிரச்சனையானது மிக பெரிய அளவு பூதாகரமாக உலகம் முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதற்கு பலர் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த பிரச்சனை எப்போது துவங்கியது என்று பார்த்தால் அவருடைய அந்த பேச்சிலேயே கடந்த ஐந்து வருடங்களாக மக்களுக்கு திருப்பதி லட்டுவில் பன்றிக் கொழுப்பு, மாட்டுக்கொழுப்பு, மீன் எண்ணெய் இப்படி பல பொருட்களை சேர்த்து கொடுத்திருக்கின்றார்கள் என்று சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே இந்த அறிக்கை இவர்கள் கையில் வந்தது என்று ஜூலை பதினாறாம் தேதி, அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இந்த அறிக்கையானது சந்திரபாபு நாயுடு அவர்களின் கையில் கிடைத்திருக்கின்றது. இந்த அறிக்கையை இவர்கள் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்கள் என்றால் குஜராத் மாநிலத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். குஜராத் மாநிலத்தின் பால்வள மேம்பாட்டுத்துறையின் ஆய்வகத்திலிருந்து ஆய்வு செய்து கொடுத்த அறிக்கை. அந்த அறிக்கை எத்தனை பக்கங்கள் என்றால் எட்டு பக்கங்கள். இவர் கொண்டு வந்தது ஒரே ஒரு பக்கம்தான். அந்த பக்கத்திலிருந்து தான் இவர் இந்த அறிக்கையை மக்கள் முன் விட்டிருக்கின்றார். அந்த பக்கத்தில் என்னெல்லாம் இருந்தது என்பதை பற்றி நிச்சயமாக எல்லா மக்களும் படிக்க வேண்டும். அதாவது இரண்டாவது வரியில் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், இந்த இன்கிரியன்ஸ் இவை இவர்கள் சொல்லப்பட்ட இந்த மாட்டுக்கொழுப்பு, மீன் எண்ணெய், தாவர எண்ணெய்கள், அப்புறம் பன்றிக் கொழுப்பு இவையெல்லாம் ஒருவேளை இதில் சேர்க்கப்பட்டிருக்கலாம். இந்த ஃபாரின் இங்கே அதாவது வேறு பொருட்கள், இந்த பொருட்கள் இதில் சேர்க்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அந்த அறிக்கையின் கீழே அவர்கள் வேறு ஒன்றையும் சொல்லியிருக்கின்றார்கள். அதை நாம் கவனமாக படிக்க வேண்டும். நாங்கள் செய்த இந்த ஆய்வறிக்கையானது உண்மை அல்லாமல் கூட இருக்கலாம், சரி அல்லாமல் கூட இருக்கலாம், இது தவறாக இருக்கலாம் என்று கூட அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள்.
இதன் பின்னால் இருக்கின்ற ஏழு பக்கங்களில் இதை பற்றிய விவரங்கள் தெளிவாக நிச்சயமாக இருக்கும். அதை நாம் பார்ப்பதற்கு நமக்கு கிடைக்கவில்லை, நாம் படிக்கவும் இல்லை. இந்தியாவிலேயே மிக சிறந்த ஆய்வகங்கள் ஹைதராபாத்தில் இருக்கின்றன. ஏன் திருப்பதியில் கூட ஒரு ஆய்வகம் இருக்கின்றது, சிறந்த ஆய்வகம் இருக்கின்றது. அங்கெல்லாம் இவர்கள் ஏன் இதை கொடுத்து ஆராயவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. குஜராத் மாநிலத்தில் கொண்டு கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. பாபா ராம்தேவ் அவர்கள் கொரோனா வைரஸிற்கான ஒரு தடுப்பு மருந்தை கண்டறிந்தார். அது உண்மை என்று அதற்கு ஆய்வகம் வழியாக அறிக்கை கொடுத்தது இதே குஜராத் மாநிலத்தில் இருக்கின்ற ஆய்வகங்கள் தான். பிறகு அந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. அங்கு விசாரணை நடத்தப்பட்டது. அவர் சொன்ன அந்த செயல்கள், அந்த கூற்றுகள் எல்லாமே பொய், அதில் கிடைத்த ஆய்வறிக்கை பொய் என்று வந்தது. பிறகு உச்சநீதிமன்றத்தில் பாபா ராம்தேவ் சென்று மன்னிப்பு கேட்ட அந்த நிகழ்வுகளும் உங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திலிருந்து கிடைத்த ஒரு அறிக்கை, அந்த அறிக்கைக்குள்ளாலே இது உண்மை இல்லாமல் இருக்கலாம், இது சரியான ஆய்வாக இல்லாமல் இருக்கலாம் என்று கூட இருக்கின்றது. இருந்தும் இந்த மூலப்பொருட்கள் ஒன்றல்ல, ஆறு ஏழு மூலப்பொருட்கள் இருக்கின்றன. எந்த மூலப்பொருளில் இது சேர்க்கப்பட்டிருக்கின்றது? நெய்யில் என்ற என்கிறார்கள். நெய் தான் இவர்கள் ஆராய்ச்சிக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த நெய்யானது அதில் வருகின்ற அந்த பொருளின் ஒரு பகுதி, அதாவது பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏஆர் டேரியிலிருந்து வருகின்றது. அந்த நெய்யின் மீதி, அதாவது திருப்பதிக்கு தேவையான, திருப்பதியில் லட்டு தயாரிக்க தேவையான நெய்யில் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ், அதாவது ஒரு சிறிய பகுதி தான் ஏஆர் டேரியில் இருந்து வருகின்றது. மீதியெல்லாம் எங்கிருந்து வருகின்றது? வேறு இடங்களிலிருந்தெல்லாம் புறப்படுகின்றது. அப்படி அப்படி என்றால் இது எங்கிருந்து வந்தது? எங்கில் இந்த இந்த பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன, எந்த நெய்யில் இது இருந்தது என்பதை பற்றி ஆராய வேண்டிய ஒரு கடமை நிச்சயமாக சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு இருந்திருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட எந்த ஆய்வுகள் அவர்கள் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. அதற்கான அறிக்கைகளும் அவர்களிடம் இல்லை. ஏஆர் டேரியில் இருந்து தான் வந்தது என்று சொல்கின்றார்கள். அவர்கள் பின்னால் பல அரசியலை கூட அவர்கள் செய்கின்றார்கள். இந்த ஏஆர் டேரியானது திமுகவின் பினாமி யாரோ வைத்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் கதை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சனாதனத்திற்கு எதிரானவர்கள் என்பதால் இதில் நிச்சயமாக அவர்கள் இதை செய்திருப்பார்கள் என்றெல்லாம் கதை சொல்கின்றார்கள் இங்கு தமிழ்நாட்டில் கூட.
அப்படி என்றால் ஆந்திர மாநிலத்தில் எப்படியெல்லாம் கதை கட்டுவார்கள் என்று பார்த்துக்கொள்ளுங்கள். சரி, ஏஆர் அந்த டைரியானது என்ன சொல்கின்றார்? அதன் தலைவை தலைமை பொறுப்பில் இருக்கிற ராஜேந்திரன் என்பவர் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நாங்கள் தயாரித்த நெய்யானது திருப்பதிக்கு பாயிண்ட் ஒரு சதவீதம் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற மூலை முடுக்கில் இருக்கின்ற எல்லா கடைகளிலும் எங்களுடைய நெய் இருக்கின்றது. அதில் எந்த கடையில் சென்று எந்த சாம்பலை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்து ஆராய்ந்து பாருங்கள் என்று அவர்கள் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் எங்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது ஏஆர் டயரி அவர்களுடைய ஏஆர் டயரியின் தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர் சொல்லியிருக்கின்றார் திரு ராஜேந்திரன் அவர்கள். சரி, இப்படி ஒரு பிரச்சனை வந்த பிறகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? டிடிபி, அதாவது தேவசம், திருப்பதி தேவசம் போர்டு, அதில் செயல் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களும் பிராமணர்கள், வைஷ்ணவ பிராமணர்கள் பலர் அதில் இருக்கின்றார்கள். இந்த லட்டு உருட்டுகிறார்களே, அந்த உருட்டல் அதை செய்கிறவர்கள் யார்? அறுநூறுக்கும் மேற்பட்ட பிர வைஷ்ணவ பிராமணர்கள். நம்முடைய வீட்டில் ஒரு மீன் எண்ணெய் கேப்சூல் எடுத்துக்கொண்டு அதை உடைத்து நம் பக்கத்தில் வைக்கும்போது அதன் மணம் எப்படி அந்த வீட்டை சுற்றி பரவுகின்றது நமக்கே தெரியும். மூன்று லட்சம் லட்டு தயாரிக்க எவ்வளவு மீன் எண்ணெய் வாங்கியிருப்பார்கள், எவ்வளவு மீன் எண்ணெய் அதில் சேர்த்திருப்ப சேர்த்திருப்பார்கள். அதன் மணம் இந்த அறுநூறு பேரில் ஒருவருக்கு கூடவா வரவில்லை? ஏன் அந்த லட்டு தயாரிப்பதற்கு முன்னால் வருகின்ற அந்த மூலப்பொருள், அதாவது அந்த நெய், இந்த டிடிபி அந்த இடத்தில் திருமலை என்ற அந்த இடத்தில் இருக்கின்ற ஆய்வகத்தில் ஆய்வு செய்யப்படுகின்றது. ஆய்வு செய்யப்பட்டு கடந்த ஒரு வருடத்தில் நாற்பத்தி ஆறு லோடுகள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. இவர்கள் சொல்கின்ற, அதாவது கடைசியாக அங்கிருந்து பெறப்பட்ட அந்த நெய் வண்டிகளில் பத்து வண்டிகள் வந்திருக்கின்றன. அவைகள் ஆராயப்பட்டிருக்கின்றன. அவரின் தரம் ஆராயப்பட்டிருக்கின்றது. அந்த தரத்தில் ஆறு லாரிகள் உள்ளே அனும அனுமதி செய்யப்பட்டிருக்கின்றன, நான்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. காரணம், அது தரக்குறைவாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு லாரிகளில் இருந்த சாம்பலைத்தான் இவர்கள் எடுத்ததாக சொல்கின்றார்கள். இந்த லாரிகள் திருப்பி அனுப்பப்பட்ட லாரிகளில் இருந்த சாம்பலை எடுத்து தான் குஜராத்திற்கு அனுப்பியிருக்கின்றார்கள், ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அதன் ரிப்போர்ட்டை தான் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இப்போதும் அந்த குஜராத் ஆய்வகமானது இந்த இந்த ஆய்வுக்கு இது யார் கொடுத்தார்கள் என்று தெரியாது என்று சொல்கின்றார்கள்.
இப்போது ஒரு ஆய்வகத்தில் ஒன்றை கொடுக்க வேண்டுமென்றால் நாம் கொடுத்தோம் என்றால் நாம் சொல்வோம் நாம் தான் நான் தான் கொடுத்தேன் என்று, அல்லது யாராவது கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இப்போது வரைக்கும் அந்த ஆய்வகம் சொல்கிறது யார் கொடுத்தார்கள் என்று எங்களுக்கு தெரியாது என்று. எவ்வளவு வேடிக்கையாக இருக்கின்றது. சரி, இது இப்படி இருக்கின்றது. இவர்கள் ஆராய்ந்தார்கள், அப்படி ஒரு தரக்குறைவு இருக்கிறது என்பது அறிந்திருக்கின்றார்கள், அதை ஆய்வுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அதன் ரிசல்ட்டானது எப்போது கிடைத்தது? ஜூலை பதினாறாம் தேதி, இரண்டு மாதங்களான ஆகிவிட்டன. இரண்டு மாதங்கள் வரையாவது அவர்கள் இதை பற்றிய ஆராய்ச்சிகளை செய்தார்களா? யார், எங்கிருந்து வந்தது இந்த பொருள்? ஏஆர் டைரியானது ஓப்பனாக சொல்லிவிட்டது, நாங்கள் இதை அனுப்பவில்லை, நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இதை ஆராய்ச்சி செய்யலாம், எங்களுடைய நெய்கள் கடைகளில் இருக்கின்றன, ஆராய்ந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இது தவறு ஏற்பட்டால் எங்களை தண்டிக்கலாம் என்று கூட அவர்கள் ஓப்பனாக சொல்கின்றார்கள். ஒரு சதவீதம் நெய் ஏஆர் டைரியிலிருந்து பெறப்பட்டிருக்கின்றது, மீதி நெய் எங்கிருந்து பெறப்பட்டது அதற்கான தெளிவான விவரங்கள் கூட சொல்லப்படவில்லை. அங்கு இவர்கள் ஏதாவது ஆராய்ந்திருக்கிறார்களா என்று கூட தெரியாது. இந்த இரண்டு மாத கால இடைவெளியில் நிச்சயமாக அவர்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்க வேண்டும், அறிக்கைகள் கேட்டிருக்க வேண்டும், டிடிபியில் கேட்டிருக்கலாம், அதாவது தேவசம் போர்டில் கேட்டிருக்கலாம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்ன என்று அவர்களிடம் கேட்டிருக்கலாம். இந்த உருட்டுகிறார்களே அறுநூறுக்கும் மேற்பட்ட வைஷ்ணவ பிராமணர்கள், அவர்களிடம் கேட்டிருக்கலாம், இப்படி உங்களுக்கு தோன்றவில்லையா, தெரியவில்லையா, கடந்த ஐந்து வருடங்களாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்களே, அப்படியெல்லாம் அவர்கள் விசாரித்திருக்கலாம். எந்த விசாரணையும் நடக்கவில்லை. இரண்டு மாதங்கள் தெரிந்த பிறகும் இப்படி இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் இப்படி இருக்கிறது என்று அந்த கம்பெனி, அதாவது அந்த ஆய்வகமாக சொல்கிறது, இது தவறான அறிக்கையாக கூட இருக்கலாம் என்று சொன்ன பிறகும் ஆராய்ச்சிகள் எதுவும் செய்யாமல் இரண்டு மாதங்கள் இந்த மக்களுக்கு மீன் எண்ணெய், தாவர எண்ணெய்கள், மாட்டுக் கொழுப்பு, பன்றிக் கொழுப்பு சேர்த்த லட்டுவை ஏன் நீங்கள் கொடுத்தீர்கள்? இந்த கேள்வியை யாரும் கேட்கவில்லை. இவர்கள் ஏன் ஆராயவில்லை என்று கேட்கவில்லை. ஜெகன்மோகன் அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் இருந்த அந்த டிடிபியின் தலைவர் சொல்கின்றார், அப்படிப்பட்ட எந்த நிகழ்வும் அங்கு நடப்பதற்கான வாய்ப்பில்லை. ஏனென்றால் அது அந்த நெய்யானது உள்ளே வருவதற்கு முன்னால் ஆராயப்படுகின்றது, தவறான நெய்கள் திருப்பி அனுப்பப்படுகின்றன. லட்டு செய்த பிறகும் அது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பிறகுதான் மக்களுக்கு பரிமாறப்படுகின்றது என்று ஆணித்தரமாக சொல்கின்றார். அப்படி ஒரு தவறு நாங்கள் செய்யவில்லை என்று என்னுடைய குடும்பத்தோடு வந்த திருப்பதி சன்னிதானத்தில் நான் சத்தியம் செய்கின்றேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். உங்களுடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து இப்படி ஒன்று நடந்தது என்று அவர் சத்தியம் செய்வாரா என்றும் கேட்டிருக்கின்றார்.
சரி, இந்த பிரச்சனை இப்படி இருக்கட்டும். ஆனால் இது எங்கு அரசியல் என்று தான் இப்போது நாம் பார்க்க வேண்டும். காரணம், இந்த பிரச்சனை நடந்து இந்த இப்படி சென்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் துணை முதல்வர் ஜனசேனாவின் தலைவர் பவன் கல்யாண் அவர்கள் சொல்கின்றார், சனாதனத்தை கா சனாதனத்தை காப்பாற்ற வேண்டிய காலகட்டத்தில் நாம் வந்துவிட்டோம். அதற்கான சனாதன பாதுகாப்பு அமைப்பு ஒன்று உருவாக்க வேண்டும். இந்தியா ஒட்டும் இருக்கின்ற இந்து அமைப்புகள் சனாதனத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தேவை ஏற்பட்டிருக்கின்றது என்றெல்லாம் இவர் சொல்கின்றார். ஜனசேனாவா பாஜகவா என்று தெரியவில்லை. இவர் எனக்கு தோன்றுகிறது அவர் பாஜகவாக இருக்கலாம். அப்படியே காவி உடை அணிந்து கொண்டு பட்டையும் முட்டையும் எல்லாம் போட்டுக்கொண்டு பதினொன்று நாள் விரதம் இருக்கின்றார் கடவுளை பாதுகாக்க. அடி முட்டாள்களே, கடவுள்தான் உங்களை பாதுகாக்கிறார். கடவுளை பாதுகாக்க நீங்கள் யார்? வேடிக்கையாக இருக்கின்றது. கடவுளை பாதுகாக்கிறேன் என்று இப்போது ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கின்றது. இந்துக்கள் இந்துக்கள் அழிக்கப்படுகிறார்கள், இந்துக்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள், இந்த சனாதனம் அழிக்கப்படுகின்றது. ஆம், சனாதனத்தில் இருக்கின்ற தவறுகளை எல்லோரும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் காலகாலமாக. தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், அது அழிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று. காரணம், அதில் சில தவறுகள், எண்ணற்ற தவறுகள் அதற்குள்ளால் இருக்கின்றன. அந்த தவறுகள் அழிக்கப்பட வேண்டும் என்று தான் சொல்கின்றார். இப்போது இவர்கள் வந்து பதினொன்று நாள் தவ விரதம் இருந்து கடவுளை பாதுகாக்கிறார்களாம். வேடிக்கையாக இல்லை. சனாதனம் பாதுகாக்கப்பட வேண்டிய எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் முப்பத்தி ஒன்பதாயிரம் பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு வேதனைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கின்ற பலர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், பலர் இந்த துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள் என்று இவர்களுடைய அறிக்கையே சொல்கின்றது. சனாதனம் எங்கே சென்றது? தினம் சராசரியாக எழுபத்தி ஒன்று பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுகின்றார்கள். உங்கள் சனாதனம் எங்கே சென்றது? அறுநூறு கோடிக்கு வீடு கட்டி ஐயாயிரம் கோடிக்கு திருமண செலவுகள் செய்கின்றவர்கள் நம் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஏழைகள் மீண்டும் ஏழைகளாகிக் கொண்டிருக்கின்றார்கள், கோடீஸ்வரர்கள் கோடீஸ்வரர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் சனாதனம் எங்கே சென்றது? சனாதனத்தை மட்டும் குறை சொல்லவில்லை, கடவுள்கள் அத்தனை பேரையும் மதங்கள் அத்தனை பேரையும் தான் கேட்கின்றேன். இயற்கை பேரிட பேரிடர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த கடவுள்கள் முப்பத்து முக்கோடி கடவுள்கள் இருக்கின்றார்கள். கிறிஸ்தவ கடவுள்கள் இருக்கின்றார், கிறிஸ்தவ கடவுள் இருக்கின்றார், இஸ்லாமிய கடவுள் இருக்கின்றார், சீன கடவுள், இப்படி எத்தனையோ பேர் இருக்கின்றார். எந்த கடவுளும் வரவில்லை, எந்த மக்களையும் பாதுகாக்கவில்லை.
ஆனால் கடவுளை பாதுகாக்க நீங்கள் நாடகம் போடுகின்றீர்கள். கடவுள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். எங்கள் கடவுளை அவர்கள் அழிக்கிறார்கள், அவர்கள் கடவுளை இவர்கள் அழிக்கிறார்கள். ஒரு கடவுள் தானேடா. அவருடைய சாதி என்ன என்று தெரியாது, மதம் என்ன என்று தெரியாது, எப்படி இருப்பார் என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், இந்த உலகத்தை இவ்வளவு அழகாக படைத்த அந்த கடவுள் அன்பானவர், மிக மிக அன்பானவர் என்று மட்டும்தான் தெரியும். அந்த அன்பைத்தாண்டா கடவுள் என்று சொல்கிறோம். அந்த அன்பைத்தான் நாம் நம்முடைய காலகட்டத்தில் நம்மோடு வசிக்கின்ற மக்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? சனாதனம் என்ற பெயரில் வெறுப்புகளை விதைக்கின்றீர்கள் உங்கள் தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காக. சேருமிடம் சரியில்லை என்றால் எல்லாமே அழிந்து போய்விடும். நாரோடு சேர்ந்த பூவும் பூவோடு சேர்ந்த நாரும் மனம் வருவது போல பன்றி கூட்டங்களோடு சேர்ந்தவர்கள் பன்றிகளாகத்தான் இருப்பார்கள். அதுதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது ஆந்திராவில். யார் மதத்தை வைத்து அரசியல் செய்கிறார்களோ அவர்களோடு சேர்ந்து விட்டு இவர்களும் என்று அவர்களை மிஞ்சி மத அரசியலை செய்கின்றார்கள். பாஜகவை அங்கு மத அரசியல் செய்யப்படாமல் இவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதில் சென்று இவர்கள் மாட்டி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. மக்களை பாதுகாக்க உங்களுடைய மதங்கள் தேவையில்லை. எந்த மதமும் வாழ்க்கை நெறிமுறையாக மக்களுக்கு எதையுமே சொல்வதில்லை. எல்லாமே அந்தந்த காலத்தில் மக்களுடைய அறிவால் அவர்கள் வளர்ச்சி வளர்ந்து வந்தபோது அவர்களுடைய அறிவால் அவர்களால் தேடப்பட்டவை. அதைத்தான் மக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு ஒரு இரத்தம் தேவைப்படும் போது நீங்கள் யாரும் சாதி பார்ப்பதில்லையே. ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்யும் போது உங்களுக்கு சாதி வரவில்லையே. அப்போதெல்லாம் இல்லாத சாதிகள் இப்போது எப்படி வந்து நிற்கின்றது? திருப்பதி தேவஸ்தானம், அந்த திருப்பதிக்குள்ளால் மடப்பள்ளியில் லட்டு செய்கின்ற இடத்தில் கூட மிகப்பெரிய சாதி வேற்றுமைகள் இருக்கின்றன. அவர்கள் உருட்டினால்தான் அது தூய்மையாக இருக்கும் என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் மற்ற மக்களை அவர்கள் தூய்மை இல்லாதவர்கள் நினைக்கின்றார்கள். அங்கு துடைப்பதற்கும் கிளீன் செய்வதற்கும் சுத்தம் செய்வதற்குமாக மற்ற B C, backward community, S C, எஸ்டியில் உள்ளவர்களை எல்லாம் பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இதை உருட்டுவதற்கு அவர்கள்தான் உருட்டுகிறார்கள். முதலில் அவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். டிடிபியில் இருக்கின்ற அதிகாரிகளை விசாரித்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் நேரடியாக எங்கு செல்கின்றார்கள்? ஜெகன்மோகன் ரெட்டியிடம் செல்கின்றார்கள். காரணம், அவர் ஒரு கிறிஸ்தவர். இந்த பிரச்சனையை கிறிஸ்தவர் இந்து என்ற முறையில் கொண்டு சென்றால் ஆந்திராவில் தங்களுடைய அரசியல் மிக சிறப்பாக இருக்கும்.
இவர் நாளை வளர்ந்து விடாமல் இவரை அழிக்கப்பட வேண்டும். இவர் முற்றிலுமாக அழிக்கப்பட்டால் மட்டும்தான் சந்திரபாபு நாயுடுவின் மகனுக்கு நாளை அரசியல் எதிர்காலம் இருக்கின்றது. அதற்காக கோடானு கோடி மக்களின் உணர்வுகள் மீது, கோடானு கோடி மக்களின் நம்பிக்கைகள் மீது இவர் அரசியல் செய்திருக்கின்றார். இந்த அரசியலை நிச்சயமாக இதில் இருக்கின்ற தவறுகளை மக்கள் உணர வேண்டும். மக்கள் உணர வேண்டும் மட்டுமல்ல, இன்று ஜெகன்மோகன் அவர்களே அந்த டிடிபி, அந்த பழைய அந்த டிடிபி தலைவரே உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். இதன் உண்மைத்தன்மையை அறிய வேண்டும். இங்கு அரசியல் செய்யப்படுகின்றது, மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் கண்டறிய வேண்டும் என்று அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக உண்மை வெளிவர வேண்டும். காரணம், உண்மையை அதிக நாள்களுக்கு மூடி மறைக்க யாராலும் முடியாது. அது உடைந்து வெளியே வரும் நிச்சயமாக. இன்று அதிகாரம் இருப்பதால் இவர்கள் ஒருவேளை வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடலாம். ஆனால் நிச்சயமாக உண்மை வெளியே வரும், வந்தே தீரும், வர வேண்டும். காரணம், கோடானு கோடி மக்களின் நம்பிக்கை, அவர்களுடைய உணர்வு எல்லாம் இதில் அடங்கி இருக்கின்றது. உலகளவில் நாம் பார்க்கும்போது மக்கள் அதிகமாக கொலை செய்யப்பட்டது மதங்களுக்காக. இந்த மதங்கள் கொண்டாடுகின்ற கடவுள்களுக்காகத்தான் கோடானு கோடி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது இந்தியாவிலானாலும் சரி, இந்துக்களானாலும் சரி, கிறிஸ்தவர்களானாலும் சரி, இஸ்லாமியர்களானாலும் சரி, எல்லா இடங்களிலும் மக்கள் அதிகமாக கொலை செய்யப்பட்டிருப்பது மதங்களுக்காக, மதங்களில் இருக்கின்ற கடவுள்களுக்காக என்பதை நாம் உணர்வோம். எந்த மதங்களும் வாழ்க்கை நெறிமுறை அல்ல, அவை வியாபாரங்கள். வியாபாரங்களுக்காகத்தான் மதங்களை பயன்படுத்துகின்றார்கள். கடவுள் யாரென்று உங்களுக்கு தெரியாது. இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற யாரும் அவரை பார்த்ததில்லை. ஏன், நாம் வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் கூட நாம் பார்த்ததில்லை. நாம் பார்த்திருக்கின்றோம். நம்முடைய மக்களில் சிலர் நமக்கு முன்பாக கடவுளாக நிற்கின்றார்கள். நல்லதை செய்யும் போது நீ கடவுளாக தெரிகின்றாய். காரணம், இந்த உலகத்தை படைத்தவர் அன்பு மிகுந்தவர், அன்பால் நிறைந்தவர் என்பதால் தான் இந்த அழகான உலகத்தை நமக்கு தந்திருக்கின்றார். அதில் வாழ்ந்து செல்வதுதான் நம்முடைய கடமையே தவிர அதை சேர்த்து வைப்பதல்ல நம்முடைய கடமை. வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ வைப்போம், அன்பு செய்வோம். இதுதான் நம்முடைய முக்கியமான கடமையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்வோம். மதங்கள் எந்த காலத்திலும் நம்முடைய வாழ்க்கை வழியல்ல. அதை நம்முடைய பிரித்தாளும் சூழ்ச்சி, நம்மளை பிரித்து சாதியாகவும் மதமாகவும் மக்களை பிரித்து அவர்கள் அரசியல் செய்கின்றார்கள். அதில் சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கை நிச்சயமாக நம்முடைய நாட்டிற்கு அழிவைத்தான் உருவாக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்வோம். இந்த இடத்தில் திருப்பதியில் நடந்த அந்த தவறுகள் என்ன ஆனாலும் அது மக்கள் முன்னால், சட்டத்திற்கு முன்னால் அது வந்து உண்மை வெளிப்பட வேண்டும். அந்த உண்மை மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மதங்கள் இருக்கட்டும், அது ஒரு தேவையாக இருந்தால் அதை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் மத உணர்வுகளை உங்கள் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தெருக்களில் எடுத்து வராதீர்கள். நிச்சயமாக செருப்படி உங்களுக்கு மிஞ்சத்தான் செய்யும். அது யாருக்கானாலும் அந்த செருப்படி நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய மதங்களையும் உங்களுடைய கடவுள்களையும் அழித்துவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பு ஒன்றே நிலைத்திருக்கும். அன்பு செய்வோம், எல்லா உயிர்களையும் அன்பு செய்வோம். நம்முடைய நாடு, நம்முடைய உலகம் அமைதியாக இருக்க வேண்டுமென்றால் மதங்கள் நம்முடைய விட்டு மாற வேண்டும். ம மனிதனின் மதங்கள் அவன் உள்ளே ஏற்படுத்தியிருக்கின்ற மதம் என்ற ஒன்றை இல்லாமை செய்தால்தான் நாம் வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை உணர்வோம். அனைவரும் சமம் என்பதை உணர்ந்து எல்லோரும் எல்லோரையும் அன்பு செய்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம்.